நாம இது வரைக்கும் பல சேட்டலைட்ஸ், பெரிய பெரிய டெலஸ்கோப் இதெல்லாம் வச்சு நமக்கு தெரிஞ்ச இந்த யூனிவர்ஸில் 5800 கோள்கள் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்முடைய வீடான இந்த பூமி ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இந்த கிரகத்தில் தான் உயிரினங்கள் வாழுது அப்படின்னு நமக்கு உறுதியா தெரியும். அதுக்கான ஆதாரமே நீங்களும் நானும் தானே. அப்படிப்பட்ட நம்முடைய சிறப்பான பூமியை பற்றி இன்னைக்கு பேசலாம் அப்படின்னு நினைச்சேன். So welcome to only way. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அர்னால்ட் ஜோஷ்வாவின் பாட்காஸ்ட். பூமியுடைய பாறைகள் எல்லாத்தையும் பற்றி ஆராய்ச்சி செஞ்சு ரேடியோமெட்ரிக் டேட்டிங், கதிரியக்க நாள் கணிப்பு முறையை பயன்படுத்தி நம்முடைய மதர் எர்த்துடைய வயசு 45 கோடி ஆண்டுகள் அப்படின்னு சொல்றாங்க. நாம அடிக்கடி இந்த உலகம் அழிய போகுது அப்படின்னு சில செய்திகள் பரவி கேட்டிருப்போம். அது அப்பப்போ பெரும் பேச்சு பொருளாக மாறி அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு மக்கள் மறந்து இயல்பு வாழ்க்கைக்கு வருவாங்க. இந்த பூமி உருவாகி இத்தனை கோடி ஆண்டுகள்ல நம்ம பூமி இது வரைக்கும் 5 தடவை மிக பெரிய பேரழிவுகளை சந்திச்சு மீண்டும் சீரமைச்சிருக்கு. அப்படின்னா இந்த உலகம் 5 தடவை ஏற்கனவே கிட்டத்தட்ட அழிஞ்சு பிறந்திருக்கு. பூமியுடைய மேல் பரப்புல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி 71% தண்ணீர் மூடி இருக்கு. பூமியில இருக்கக்கூடிய தண்ணியில சுமார் 97% நீரானது கடல்ல இருக்கக்கூடிய உப்பு நீர். மீதி 3% தான் நல்ல தண்ணி. அதுலயும் 2.5% நீரானது பனிப்பாறைகளிலும் பூமிக்கு அடியில சுலபத்துல எட்ட முடியாத ஆழத்திலையும் இருக்கு. அதனால நாம ஆறுகளிலும் குளங்களிலும் இருந்து பயன்படுத்தக்கூடிய குடிநீரானது வெறும் 0.5% மட்டும்தான். ஒரு வியப்பூட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த பூமியில உருவான உயிரினங்களில் 99% இதற்கு முன்பு ஏற்பட்ட மிகப்பெரிய பேரழிவுகளிலும் இன்னும் சில காரணங்களாலும் அழிஞ்சு போயிருச்சு. மீதி உள்ள 1% தான் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய எல்லாமே. நீங்க, நான் அப்படின்னு எல்லாமே அந்த 1% தான். நிலவுக்கும் நம்ம பூமிக்குமான இந்த பல கோடி ஆண்டுகால நட்பு நம் பூமிக்கும் அதில் இருக்கக்கூடிய நமக்கும் பல நன்மைகளை செஞ்சிட்டு இருக்கு. உதாரணத்திற்கு கடலின் ஏற்ற இறக்கங்கள், அப்புறம் நம்முடைய சராசரி நாளாக இருக்கக்கூடிய பூமியுடைய சுழற்சி நேரமான கிட்டத்தட்ட 24 மணி நேரத்திற்கும் இந்த நிலா உதவியா இருக்கு. இரவு தூங்கும்போது நைட் லேம்ப் போடுற மாதிரி வானத்துக்கு இந்த நிலா ரொம்ப அழகா மெல்லிய ஒளி தந்து நம்முடைய இரவு நேரத்தை ரொம்ப சிறப்பாக்குது. ஆனா இந்த நிலா வருஷத்துக்கு சுமார் 3.8 சென்டிமீட்டர் நம்ம பூமியை விட்டு தள்ளி போய்கிட்டே இருக்கு. அப்படியே நகர்ந்து போய்கிட்டே இருந்தா 1500 கோடி ஆண்டுகள் கழிச்சு பூமியுடைய புவி ஈர்ப்பு விசையை கடந்து நிலா வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு விசித்திரம் என்னன்னா, இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னதாகவே இந்த சூரியனானது 500 கோடி ஆண்டுகளிலேயே விரிவடைஞ்சு நம்ம பூமியையோ அல்லது நிலவையோ கூட விழுங்கலாம், இல்லைன்னா இவைகளின் போக்கை மாற்றி கூட அமைக்கலாம் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. நீங்களா நினைக்கிறது சரிதான். ஆமா, இந்த நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு ரொம்ப காலங்கள் ஆகும். ஆனா நமக்கு கிடைத்த இந்த அழகான பூமியை ரசிக்க நம்முடைய வாழ்நாள் கம்மிதானே. ஞாபகம் இருக்கா? நாம நம்மோட சின்ன வயசுல அப்பா அம்மாவோட மடியில படுத்துக்கிட்டு வானத்துல நட்சத்திரங்களையும் நிலாவையும் ஆச்சரியமா பார்த்து ரசிப்போம். சில்லுன்னு அந்த காத்து, பூச்சி தவக்கலைகளோட சத்தம், அது ஒரு மாதிரி மனசுக்கு நல்லா இருக்கும். அதனால நீங்களும் நானும் இந்த இயற்கையின் எழில அடுத்த தலைமுறைக்கு பத்திரமா கொண்டு சேர்க்க முயற்சி பண்ணுவோம். அப்பப்ப முடிஞ்ச மட்டும் நம்முடைய அன்றாட செயல்பாடுகள் இயற்கையை பாதிக்காத வகையில் இருக்க முயற்சி செய்வோம். இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.